சென்னை பெங்களூர் இடையே இன்று நடைபெறும் I P L ஆட்டத்தில் மழை குறுக்கிட வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் இடையில I P L league போட்டி இன்று பெங்களூர்ல நடைபெற இருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக பெங்களூர்ல இடைவெளியில சீரான இடைவெளியில மழை பெய்து வருவதால இன்றைய ஆட்டத்திலும் மழை குறுக்கீடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் கணித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்திய வானிலை ஆய்வு மையமும் இன்று மதியத்திலிருந்து இரவு வரையில மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் ஆட்டத்திற்கு முந்தைய நாளான நேற்றைய தினம் அணி வீரர்கள் பெங்களூரு மற்றும் சிஎஸ்கே அணி வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது கூட மழை குறுக்கிட்டதன் காரணமாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள்ளாக அவர்களது பயிற்சியை இரண்டு அணி வீரர்களுமே முடித்துக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில முப்பது சதவீதம், அதாவது முப்பது டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடிய அந்த கிளைமேட் என்பது இருபத்தி நான்கு டிகிரி வரையில குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், இடைவெளி விட்டு இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையில பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்டத்தின் இன்றைய நாள்ல சின்னசாமி மைதானம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரை மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பத்து போட்டிகள்ல இரண்டு போட்டிகள் மட்டுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் வென்று I P L தொடரிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய நிலையில சென்னையில் நடைபெற்ற போட்டியில பெங்களூரு அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தியது. இந்த ஆட்டத்திற்கு பழிதீர்க்கும் விதமாக இன்றைய தினத்துல பெங்களூர்ல சென்னை அணி வெற்றி பெறுமா என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில இந்த மழை குறுக்கீடும் செய்தி என்பது ரசிகர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தந்திருக்கிறது. இருந்த போதிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மைதானங்கள்ல ஒரு சிறப்பான மழைநீர் வடிகால் அமைப்பு கொண்டிருக்கக்கூடிய மைதானமாக சின்னசாமி மைதானம் இருப்பதால குறைவான ஓவர்கள் வரையிலும் ஆட்டத்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சின்னசாமி மைதான நிர்வாகிகள் தெரிவித்திருக்கின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.